என்ன வேணும்? வா, குக் பண்ணலாம். சமைக்க வரையா? நீ எதுக்கு பிளான் போடுறன்னு தெரியும். பன்னீர் வேணும் உனக்கு, அதானே? சரி தரேன் வா. சரி தரேன் வா. எல்லாம் கிரேவில போட்டனே. வீட்டுல தீர்ந்து போச்சு. இல்ல உனக்கு அங்கேயும் இல்ல. அது கவர் தான். சரி தரேன், வாங்கிட்டு வந்து தரேன். போய் கடைக்கு போயிட்டு இப்ப வாங்கிட்டு வந்துட்டா? அதெல்லாம் கிரேவில போட்டேன். கிரேவில இருந்து எடுத்து தரட்டா? சரி வா. பேசினாதான் பேசுவியா? சும்மா கூப்பிட்டு இறங்கி வா, சாப்பிடுவ. ஒண்ணு பாடு. பாடுறா. சரி பன்னீர் தரேன் ஃபைனலா. ஓகே, எங்க இருக்கு? வரேன் இரு, கட் பண்ணி எடுத்துட்டு வரேன். இந்தா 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 சாப்பிட்டு. இன்னொரு பீஸ் எடுத்துட்டு வரட்டா? இந்தா. வா. இந்தா இந்தா. ஸ்பைசியா சாப்பிட்றேன். கடி வாங்க போறான்னு நினைக்கிறேன் இன்னைக்கு. நம்மளுக்கு என்னத்துக்கு வம்பு. சாப்பிட்டுட்டு போய் தூங்குப்பா. சி. லாஸ்ட் பேட்ச் இங்க வச்சிருக்கேன் பாரு, எடுத்துக்கோ. இந்தா. விட்டா ஒரே நிமிஷம் தள்ளி எடுத்து இந்தா எடுத்துக்கோ வா. ஃப்ரை பண்ண பிடிக்காதா உனக்கு? இந்தா. ஃப்ரை பண்ண பிடிக்கல உனக்கு. குக்கி ஒரு 5 நிமிஷம் இருங்க, நான் காஃபி போட்டு மறந்துட்டு போயிடுவேன். பாலை ஓப்பன்லேயே வச்சுட்டு போயிடுவேன். அப்புறம் தான் நீங்க திருடணும். இப்பவே வன்முறையா திருடக்கூடாது, சரியா? சரியாடா? இந்த காஃபி போட்டு
முக்காடு போட்டு ஆபீஸ் போட்டுக்கிறோமா?
ஆமா ஆமாக்கா ஆமாக்கா.
அது எப்படி உக்காந்துருக்கு பாரு, எப்படி முழிக்குதுங்க அது.
இது வாட்ஸ்அப்ல தானேக்கா?
ஆ.
இங்க பாரு.
ஆளுங்கெல்லாம் போராம் பண்றாங்க, இந்த அளவுக்கு வளர்க்குறாங்களா, இந்த அளவுக்கு வளர்க்குறாங்களான்னு.
பாத்தியா அக்கா என்ன சொன்னாங்கன்னு? மூக்கறுத்து விட்டுருவேன். நான் தெரியாம மறந்துட்டு போன அப்புறம் தான் திருடணும். வன்முறையா என்ன அடிச்சு திருடக்கூடாது, புரியுதா? கேங்க்ல அடுத்து எனக்கு.
எவ்வளோ நிம்மதியாக மண்டேங்கிற பயம் கூட இல்லாமல் சந்தோஷமாக மொபைலை பார்த்து படுத்துட்டு இருக்கிற நீ குக்கி. அதுவும் இப்போல்லாம் குக்கி என் ஃப்ரெண்டு கிடையாது, கட்சி மாறிடுச்சு. என் ஃபோன்லாம் கேட்டுட்டு வாங்குறதில்ல, கட்சி மாறுற சீசன் போல இது. அதனால் குக்கியும் ரொம்ப கட்சி மாறிடுச்சு. நான் உனக்கெல்லாம் ஃபோன் வேண்டி கிடக்குது. மண்டேன்ற டென்ஷன்ல அவன் ஓடிட்டு இருக்கிறான். நீ எவ்வளோ ஜாலியாக இருக்கிற பத்தியா? பார்ப்போம் அப்படி என்னதான் பார்க்கலாம். பூனைன்னா வெளியில ஓடி ஓடி குருவிலாம் பிடிக்கணும். ஃபோனில் குருவி வேடிக்கை பார்க்கறதுலாம் ஒரு பொழப்பா? பாரு பாரு, என்ன ஜாலியாக இருக்குடா குக்கி. பார்த்தா பொறாமையாக இருக்கு, பயங்கர பொறாமையாக இருக்கு. ஆனால் அவ்வளோ நிம்மதி ஒன்று விடக்கூடாதுல்ல, ஏதாவது ஒரு இம்சை பண்ணும். ஃபோனை பிடிங்கிடுறேன். ஃபோனை பிடுங்கிட்டு டென்ஷன் பண்ணா இல்லையான்னு மட்டும் பாரு.
ஃபோன் எடுத்துக்கிட்டா? ஃபோன் எடு. ஏய், ஃபோன் நிறைய பார்க்க கூடாதுடா, எடு. ஏய், பார்க்க கூடாது, பார்க்க கூடாது, பார்க்க கூடாது.
வா என்னோட விளையாடலாம் வா. பாரு, கிளிப்பு வச்சு கடிக்க வைக்கிறேன். ஃபோன்லாம் வேணாம். கிளிப்பு போச்சு, கிளிப்பு போச்சு, கிளிப்பு நான் சாக்லேட். ஐயோ சுக்கு நூறா போச்சே கிளிப்பு. சாக்லேட் வச்சுக்கலாம். ஃபோன் வச்சு வீடியோ நீ பண்ணுறதெல்லாம் வீடியோ எடுக்கிறேன். ஐயோ, எது எடுத்தாலும் கிடைக்கிறாங்க. ஐயோ என்ன உடச்சிட்டேன். இப்போ என்ன பண்ணுறோம்?
எதுக்கு அடிக்கிற? ஃப்ரெண்டு தானே நீ, பாசமாக தான் வந்து படுத்திருக்க பக்கத்துல. தொட்டா எதுக்கு அடிக்கிற? தொடு, தொடக்கூடாதா? அடே, அலே. போதும்.